ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்டு எழுபத்தி ஒன்பது வருஷங்கள் பூர்த்தி அடைகிறத முன்னிட்டு ஐக்கிய தேசிய கட்சியால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பத்திரமுல்லையில் இருக்கிற ஒரு தனியார் ஹோட்டலில், கட்சியினுடைய தலைமையகத்தில் நடத்தப்படாமல் ஒரு தனியார் ஹோட்டலில் வந்து இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டிருந்தது. இதில் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தது முக்கியமானது. ஒரு ஐக்கிய தேசிய கட்சின்னு சொல்லப்படுற தனி கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பதாவது வருட பூர்த்தியை கொண்டாடுற விழாவாக இருந்தாலும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பலரும் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக பல நபர்களும் இதில் கலந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனால் ராஜபக்சக்கள் சொல்லி பார்க்குற நேரத்தில் நாமல் ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்சவோ யாரும் இதில் கலந்து கொள்ளலை. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் எஸ்ஜேபியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசவும் இதில் கலந்து கொள்ளலாம். ஆனால் அந்த கட்சிக்கு வந்து ஒரு வாழ்த்து கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சின்றது எல்லா இனங்களையும் மதங்களையும் சேர்ந்த மக்களை ஒண்டா இணைச்சிருக்கிற ஒரு கட்சின்ற மாதிரி சஜித் பிரேமதாச ஒரு வாழ்த்து செய்தியை மட்டும் அனுப்பி வச்சிருக்கிறார். அவர் நேரடியாக அதில் கலந்து கொள்ளலாம். அவருடைய கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சி தலைவர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தாங்கன்றது முக்கியமானது. பெருமளவான தேரர்கள் இதில் கலந்து கொண்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. தேரர்கள் கலந்து கொண்டிருந்த அந்த போட்டோஸை பார்க்குற நேரத்தில் சிரிக்கிறதா அழுறதான்னு சொல்லி தெரியாம இருக்கு. ஸ்மார்ட் போனோட மூன்று நாலு கேமரா இருக்கிற செல்போனோட ஒரு சில பௌத்த பிக்குகளும் இதுல வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. எதிர்கட்சி அரசியல்வாதிகள் சொல்லி பார்க்கிற நேரத்தில் இதுல இருக்கிற போட்டோ வரிசையிலேயே டிரான் அலஸ் இருக்கிறார். மற்ற பக்கம் ஆனந்த சங்கரி ஐயா இதுல வந்து கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ் அரசியல்வாதிகள் சொல்லி பார்க்கிற நேரத்துல ரிஷாட் பதியுதீன் இருக்கிறார், ரவி கருணாநாயக்க கலந்து கொண்டிருக்கிறார். மற்ற பக்கம் மனோ கணேசன், ரவுஃப் ஹக்கீம், பழனி திகாம்பரம், எதிர்கட்சி அரசியல்வாதிகள் ஜி எல் பீரிஸ், அசாத் சாலி, வடிவேல் சுரேஷ் இருக்கிறார், செந்தில் தொண்டமான், இந்த மாதிரியான பல நபர்களும் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. பிரம்மாண்டமான ஒரு விழா மாதிரி இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டிருந்தது. பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் இதுல கலந்து கொண்டிருந்தாலும் தன்னுடைய கட்சியினுடைய பேரையோ இல்லாட்டி தன்னுடைய பேரையோ மேடையில அறிவிக்காம இருந்தாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டி தன்னுடைய பேரையாவது குறிப்பிட்டிருக்கலாம்னு சொல்லி கோபம் அடைஞ்சு ஜனசத்த பெரமுன கட்சியினுடைய தலைவர் அங்கிருந்து வெளியேறி போன காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சது. இவர்கள் எல்லாம் பைத்தியக்காரர்கள் என்ற ஒரு வசனத்தை ஊடகங்களுக்கு சொல்லி பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறி போயிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் நடந்திருக்கு. இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க இந்த மாநாட்டில் உரையாற்ற நேரத்தில் அவருடைய உரையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று முக்கியமான விஷயங்களை மட்டும் நாங்க சுருக்கமா பார்த்திடலாம். அதுக்கு முதல்ல ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு உரையாற்ற நேரத்தில் பார்க்கறதுக்கே நல்ல ஆச்சரியமா இருந்தது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச்சை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுத்திருந்தாருன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு ஐசியூல இருந்த நபர், சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியிருந்த நபர், கிட்டத்தட்ட மரணப்படுக்கையில் இருந்த நபர், நீதிமன்றத்தில் அந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருந்தது. மரணப்படுக்கையில் இருந்த ஒரு நபர் வந்து இந்த மாதிரி மேடையில் ஏறி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச்சை கொடுக்கிறாருன்னு சொன்னா அவருடைய உடல்நிலையில் ஏற்பட்டிருக்கிற ஆரோக்கியம் இலங்கையினுடைய மருத்துவத்துறை மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை வந்து இன்னும் மேல இன்னும் ஒரு படி கொண்டு போற மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு நல்ல தரமான சிகிச்சை இலங்கையினுடைய அரச வைத்தியசாலையால தேசிய மருத்துவமனையால கொடுக்கப்பட்டிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணமா அவருடைய இன்றைய அந்த ஸ்ட்ராங்கான ஸ்பீச்சை வந்து நாங்க குறிப்பிட முடியும். இனியும் அரசியல்வாதிகள் தனியார் வைத்தியசாலைகளையோ இல்லாட்டி சிங்கப்பூருக்கோ போய் சிகிச்சை பெற வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களோட நாட்டிலேயே தேசிய வைத்தியசாலையிலேயே சிகிச்சை பெற்றா மரணப்படுக்கையில் இருந்த ஒரு நபர் ஒரு சில நாட்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச்சை கொடுக்கிற அளவுக்கு அவருடைய உடல்நிலை முன்னேற்றம் அடையும் என்றதை இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஸ்பீச்சை பார்க்கிற நேரத்தில் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அவருடைய உரையிலிருந்து முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, தான் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் சம்பந்தமான ஒரு சுருக்கமான தெளிவுபடத்துல வந்து கொடுத்திருந்தார். தன்னுடைய சட்டத்தரணிகளுடைய ஆலோசனைக்கு அமைய இதை பற்றின மேலதிகமான விவரங்கள் என்னால் சொல்ல முடியாது, ஆனா மேலோட்டமா ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுறேன்னு சொல்லி தான் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் அதை நியாயப்படுத்துற மாதிரி, தன்னுடைய அந்த விஜயத்தை வந்து நியாயப்படுத்துற மாதிரியான ஒரு சில விஷயங்களை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய உரையில வந்து குறிப்பிட்டிருந்தார். அவர் சொல்றார், முதலாவது கியூபுக்கா கியூபாவுக்கான பயணத்துல நான் ஈடுபட்டிருந்தேன். அது ஒரு அரச முறை பயணமா எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதையும் தவிர கியூபாவினுடைய தலைவராக இருந்த ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கும் இலங்கையினுடைய அரசு தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கும் இடையில ஒரு நல்ல நெருக்கமான உறவு இருந்தது. ஜே ஆர் ஜெயவர்தன் இலங்கையிலிருந்து தரமான தேயிலைகளை அங்கு ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு அனுப்பி வச்சிருந்தாராம். அதுக்கு பதிலா ஃபிடல் காஸ்ட்ரோ அந்த நாட்டில் இருக்கிற கியூபாவில் இருக்கிற தரமான சுருட்டுக்களை ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு அன்பளிப்பு செய்திருந்தாராம். அந்த காலகட்டத்தில் ஜே ஆருடைய வீட்டுக்கு யார் போனாலும் தரமான சுருட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கும் தேயிலையும் சுருட்டும் என்று சொல்லி ஒரு நல்ல உறவு இருந்தது. அதை கொண்டாடுற மாதிரியும் அதுக்காகவும் தான் நான் அந்த பயணத்தில் ஈடுபட்டிருந்தேன். அங்க வந்து அரசு தலைவர்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்ததுன்னு சொல்லியும் ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய உரையில குறிப்பிடுறாரு. அந்த பயணம் முடிஞ்சதுக்கு பிறகு நியூயார்க்குக்கு நான் போயிருந்தேன். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தொடரில் கலந்து கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாகி இருந்தது. இதை தவிர ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர், I M F சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பணிப்பாளர், இன்னும் ஒரு சில நாடுகளினுடைய அரச தலைவர்களை சந்திக்கிறதுக்கான சந்தி சந்தர்ப்பம் எனக்கு உருவாகி இருந்தது. உலக வங்கியினுடைய தலைவரையும் நான் அங்க சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்காக தான் ஒரு அரச முறை பயணமா கியூபாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நான் பயணம் செய்திருந்தேன். அந்த பயணம் முடிவடைஞ்சு இலங்கைக்கு திரும்புற சந்தர்ப்பத்துல ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு இரவு லண்டனுக்கு போயிருந்தேன். டிரான்சிட்டுக்காக போன பயணம், அதுவும் ஒரு அரச முறை பயணம் தான். அதுக்கான கடிதங்கள் எல்லாமே நான் ஒப்படைச்சிருக்கிறேன் சொன்னாலும் கூட என்ன கைது செய்திருக்கிறாங்கன்ற மாதிரி ரணில் விக்ரமசிங்க இது எல்லாமே அரச முறை பயணம் தான் என்ற மாதிரி தன்னுடைய எல்லா விஜயங்களையும் நியாயப்படுத்துற மாதிரியான கருத்துக்களை இன்றைய கூட்டத்துல வந்து பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்ப ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த பயணம் சம்பந்தமா அவர் கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்ற காரணம் காரணமா நீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுத்திருந்தது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பயணம்ன்றது அரச பயணமா இல்லாட்டி தனிப்பட்ட பயணமா என்றது நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வழக்கு விசாரணை இப்ப நடந்து கொண்டிருக்கு. ஆனா சாதாரண பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இது அரச பயணம், தனிப்பட்ட பயணம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் ரெண்டு வருஷம் கூட தன்னுடைய பதவி காலத்தை பூர்த்தி செய்யாம இருந்த காலகட்டத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான காலகட்டத்துல இருபத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அமெரிக்கா, பிரிட்டன் சொல்லி பெரிய பெரிய நாடுகளுக்கு அதிகமா செலவாகக்கூடிய இருபத்தி மூன்று பயணங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறார். இதுக்காக செலவு செய்யப்பட்ட தொகை அறுநூறு மில்லியன் இலங்கை ரூபாய், அதாவது அறுபது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகியிருந்த காலகட்டத்தில் தான் அறுநூறு மில்லியன் ரூபாய் செலவு செய்து அறுபது கோடி ரூபாய் செலவு செய்து இந்த இருபத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களையும் ரணில் விக்ரமசிங்க ஈடுபட்டிருக்கிறார். அமெரிக்க டாலர்ல சொல்றதா இருந்தா ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் இந்த வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவாகி இருக்கு. அது அரச பயணமா தனிப்பட்ட பயணமா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வெளிநாட்டு நாணய கையிருப்பு நெருக்கடி உருவாகியிருந்த காலகட்டத்தில் ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவு செய்து ரணில் விக்ரமசிங்க வெளிநாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறார். ஒரு மரண வீட்டுல, செத்த வீட்டுல, சாவு வீடு நடக்கிற சந்தர்ப்பத்துல மியூசிக் போட்டு நாங்க டான்ஸ் ஆடி கொண்டாடுனா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த வெளிநாட்டு பயணங்களையும் நாங்க பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடந்து வருது. இன்னும் ஒன்று ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களை எல்லாமே திருடர்கள்னு சொல்லி லேபிள் ஒட்டுறதுக்கு இந்த அரசாங்கம் முயற்சி எடுத்து வருது. நாங்க திருடர்களா இருந்தா முக்கியமான சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்க மாட்டோம். தேசிய கணக்காய்வு சட்டம் எங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஊழலுக்கு எதிரான அந்த சட்டம் கூட எங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் கொண்டு வரப்பட்டிருந்தது. நாங்க திருடர்கள் சொன்னா எதுக்காக இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் நாங்க கொண்டு வர்றோம்? எங்களோட கூட்டணியில இருக்கிற நபர்கள் இப்ப சேர்ந்து நாங்க எல்லாருமே செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இவங்க யாரும் திருடர்கள் கிடையாது. ஆனா அரசாங்கம் ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே திருடர்கள் சொல்லி இன்றைக்கு லேபிள் ஒற்றி இருக்கு என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து ரணில் விக்ரமசிங்க சுமத்துறாரு. திருடர்களா இல்லையான்ற குற்றச்சாட்டை முதல்ல சுமத்துனது பொதுமக்களோ இல்லாட்டி எதிர்கட்சி அரசியல்வாதிகளோ கிடையாது. இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிற அண்டைய காலகட்டத்தில் எதிர்கட்சியில இருந்த அரசாங்கமும் கிடையாது. இந்த இப்ப சேர்ந்து இருக்கிற உங்களோட இருக்கிற நபர்கள் எல்லாருமே நீங்க ஒரு மோசடிக்காரர் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்கன்றவர் மத்திய வங்கியை கொள்ளையடிச்ச நபர் என்று சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சவர்கள் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி இருக்கிற இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அதே தரப்பு தான் ரணில் விக்ரமசிங்க ஒரு மோசடிக்காரர், மத்திய வங்கி கொள்ளையில முக்கியமான ஒரு சூத்திரதாரின்னு சொல்லி குற்றம் சாட்டினவர்கள் இன்றைக்கு அவரை சுற்றி இருக்கிற நபர்கள். இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்துல ராஜபக்சக்கள் கௌத ஹொரா என்று சொல்லி ஒரு கோஷம் எழுப்புனது ரணில் விக்ரமசிங்கன்னு சொல்லப்படுற இன்றைக்கு இதே உரையை ஆற்றி இருக்கிற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் தான் அன்றைக்கு ஒரு நாள் பாராளுமன்றத்துல தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களையும் கூட்டிக் கொண்டு கட்சிக்காரர்களையும் கூட்டிக் கொண்டு பாராளுமன்றத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கு எதிராக நீங்க தான் திருடர்கள் என்று சொல்லி கௌத ஹொரா ராஜபக்ச கொரா என்று சொல்லி கோஷம் எழுப்பின நபர்கள் வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசியல்வாதிகள். இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாம் திருடர்கள் கிடையாது, எதிர்கட்சி அரசியல்வாதிகளை எல்லாம் திருடர்கள் என்று சொல்லி லேபிள் ஒட்டுற முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொன்னா அந்த குற்றச்சாட்டை முன் வச்சவர்கள் அன்றைக்கு நீங்க மாறி மாறி அன்றைக்கு குற்றம் சாட்டுற சந்தர்ப்பத்துல இதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு உரையை ரணில் விக்ரமசிங்க ஆற்றியிருக்கிறார். மூன்றாவது விஷயம், இந்த மாநாடு இந்த மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு நாங்க எல்லாம் அமைதியா இருக்க போறது கிடையாது. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நாங்க நடத்த போறோம். ஆயிரத்துக்கும் அதிகமான இந்த மாதிரியான மாநாடுகளையும் கூட்டங்களையும் நாங்க பல பகுதிகளையும் நடத்த இருக்கிறோம். வடமாகாணத்திலையும் இந்த மாதிரியான அரசாங்கத்துக்கு எதிரான இல்லாட்டி சர்வாதிகாரத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக நாடு முழுக்க ஆயிரத்துக்கும் அதிகமான போராட்டங்கள் நடத்தப்படும். சட்டத்தரணிகள், மருத்துவர்கள், பல துறைகளையும் சார்ந்தவர்கள் சொல்லி எல்லாரையும் சேர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க இந்த கூட்டத்துல வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த கூட்டணி வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக உருவாகி இருக்குமா இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நான் அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யாராவது ஒரு நபரை கைது செய்யற நேரத்தில் நாங்க எல்லாம் ஒண்டா சேர்ந்து செயற்படுவோம்ன்றது. நாட்டுல ஒரு சுயாதீனமான நீதித்துறை கட்டமைப்பு இருக்குன்னு சொல்லி இதே அரசியல்வாதிகள் பல மேடைகள்லையும் பல ஊடகங்களுக்கும் சொல்லி இருக்கிறத நாங்க கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். இந்த கட்சிகளினுடைய தலைவர்கள் வந்து பெரும்பாலானவர்கள் சட்டத்தரணிகள். உதயகம்மன் பிலண்டைக்கு போயிருக்கிறார், அவர் ஒரு சட்டத்தரணி, சிரேஷ்ட சட்டத்தரணி. இன்னொரு பக்கம் ஹக்கீம் போயிருக்கிறார், அவரும் ஒரு சட்டத்தரணி. மற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற பல நபர்களும் கூட சட்டத்தரணிகள். இந்த கூட்டணியில் இருக்கிற முக்கியமான கட்சி தலைவர்கள் சட்டத்தரணிகளாக தான் இருக்கிறாங்க. ஒரு நபர் அரசியல்வாதி கைது செய்யப்பட்டாலும் அவர் முன்னிலைப்படுத்தப்பட போற இடம் எதுன்னு கேட்டா நீதிமன்றம். நீதிமன்றத்துல போய் வாதிடுற நேரத்தில் அவர் குற்றவாளியா நிரபராதியான்றதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். ஒரு நபர் கைது செய்யப்பட்ட உடனே குற்றவாளின்னு சொல்லி யாரும் முத்திர குத்துறது கிடையாது. ஆனா கைது செய்யறதுக்கு எதிராக நாங்க ஒண்டா சேர்ந்து செயற்படுவோம் சொல்லி இந்த கட்சி தலைவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறது தான் இதுல இருக்கிற ஒரு சர்ச்சையான விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. சேர்ந்து இருக்கிற நோக்கத்தை பார்க்கிற நேரத்துல தான் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு, பல சந்தேகங்களை வந்து தோற்றுவிக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.